ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்களான விருச்சிக ராசிக்கு வணக்கங்க. விருச்சிக ராசி அப்படின்னாவே கடவுள் நம்பிக்கை அதிகமாக கொண்டவங்க, எல்லார்கிட்டையும் பட்டு படார்னு பேசக்கூடியவங்க, உண்மைக்கும் உழைப்புக்கும் பெயர் போனவங்க, கடினமாக உழைப்பாங்க. இந்த குறுக்கு புத்தி எல்லாம் இவங்களுக்கு கிடையவே கிடையாதுங்க. நல்லதோ கெட்டதோ, நான் நல்லவனோ கெட்டவனா, நீ வந்து சொல்லாத, எனக்கு என்ன தோணுதோ அதை நான் செய்வேன், இதுதாங்க இவங்க. சொல்லப்போனால் விருச்சிக ராசி வந்து எல்லாருக்கும் பிடிக்கவே பிடிக்காது. இவங்களை பிடிச்சிருக்குன்னு சொல்கிறதுக்கு ஒரு ஆள் கூட இல்லை, நீங்கள் காட்டவே முடியாது. ஏன்னா இவங்க யாருக்குமே ஒத்து போக மாட்டாங்க. காரணம் கேட்டிங்கன்னா இவங்க எல்லாத்தையும் வெளிப்படைத்தன்மையாக பேசுவாங்க. அதே மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க அப்படின்னா அதை வந்து இவங்களால் அந்த அளவுக்கு சீக்கிரமாக அவங்களுக்கு அடாப்ட் ஆக முடியாது. ஒரு மாதிரி நிறைய யோசிப்பாங்க. கடினமான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. இவங்களோட மைண்டும் இவங்களோட மனசும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிலையாகவே இருக்காது. எல்லாருக்கும் ஒரு மாதிரி யோசிச்சா இவங்க ஒரு மாதிரி யோசிப்பேன் யோசிப்பாங்க. அதாவது வித்தியாசமான செயல்பாடுகளுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கிறதுனால ஒரே ஒரு மாதிரி இருக்க இவங்க மட்டும் வித்தியாசமாக இருப்பாங்க. மற்றவங்களுக்கு எல்லாம் இவங்களை பிடிக்காமல் போயிடும், பிடிக்காமல் போக வச்சிருவாங்க. சொல்லப்போனால் விருச்சிக ராசி அப்படிங்கிறவங்க எட்டறிவை விட பட்டறிவு அதிகமாக கொண்டவங்க. அதாவது பட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு எல்லாமே எதுக்குங்க அப்படின்னு யோசிப்பாங்க. ஆனால் நமக்கு அனுபவ அறிவு மட்டும்தான் எப்போவுமே கை கொடுக்கும் அப்படிங்கிறதுல அதீத நம்பிக்கை கொண்டவங்க. ஒரு பொது இடத்துல இருந்து கூட தெரிஞ்சவங்களாக இருக்கட்டும், இல்லை தெரியாதவங்களாக இருக்கட்டும், ஒரு இடத்துல அநியாயம் நடக்குதுன்னா இவங்க போய் முதல்ல குரல் கொடுப்பாங்க. எல்லாருக்கும் ஆதரவு தர்றதுல விருச்சிக ராசிக்கு எந்த ஒரு பாரபட்சமும் இவங்க பார்க்க மாட்டாங்க. நல்லதுக்கும் துணை போவாங்க, கெட்டதுன்னு தெரிஞ்சால் ஒதுங்கி நின்றுடுவாங்க. சண்டை போடுறதுக்கு இவங்க தான் முதல்ல இருப்பாங்க. அதே மாதிரி இந்த சமூக சேவை செய்யறதுல விருச்சிக ராசியை அடிச்சுக்க ஆளே கிடையாது. எல்லாத்துக்கும் மேலே விருச்சிக ராசிக்கு ஒளிவு மறைவு தெரியாததுனால போகிற வர்றவங்க எல்லாம் அட்வைஸ் பண்ணுவாங்க. நீங்கள் இப்படி இருக்கக்கூடாதுப்பா, அப்படி இருக்கக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் விருச்சிகம் என்ன நினைக்கும்னா, அடடே நான் பேசுறது கூட தப்பாடா, உங்களுக்கு நான் பார்க்கறது தப்பாடா, நான் நடக்கிறது தப்பாடா, இப்படி எல்லாத்துக்கும் குத்த சொல்லிக்கிட்டே இருக்கீங்களேடா அப்படின்னு தான் நினைப்பாங்க. அதுக்கும் மேலே ஒரு கட்டத்துக்கு அப்புறமா என்ன சொல்லுவாங்கன்னா, நான் அப்படி தான், என்ன பண்ணணுங்கிறத நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு பேசி விட்டுருவாங்க. ஆனால் பெரியவங்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுக்கறதுல விருச்சிக ராசிக்காரங்க வந்து ரொம்பவே பொருத்தமான ஆட்கள் தான். யாரோ ஒருத்தவங்க வயசானவங்களாக இருந்தால் கூட அவங்களுக்கும் தன்னோட அம்மா அப்பாவுக்கு என்ன மரியாதை கொடுப்பாங்களோ, தன்னோட தாத்தா பாட்டிக்கு என்ன மரியாதை கொடுப்போமோ அப்படி தான் மரியாதை கொடுத்து நடத்துவாங்க. சொல்லப்போனால் வீட்டில் இருக்கக்கூடிய பெரிய பெரியவங்களை கூட கொஞ்சம் எடுத்து எடுத்தெறிஞ்சு பேசிடுவாங்களே தவிர வெளி உலகத்தில் இருக்கிற எந்த ஒரு பெரியவங்களையும் இவங்க மட்டு மரியாதை இல்லாமல் பேசவே மாட்டாங்க. இப்படி குணம் பண் படைச்ச விருச்சிக ராசி அன்பு சொந்தங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சினால் வரக்கூடிய பலன்களை தான் பார்க்க போகிறோம்.
குரு பெயர்ச்சி மே மாதம் தொடங்குதுங்க. குரு குரு பெயர்ச்சி மே மாதம் தொடங்குறதுனால இந்த குரு வந்து மிதுன ராசிக்கு வர்றாரு. இவ்வளோ நாளாக ரிஷப ராசியில் இருந்தார். ரிஷப ராசியில் இருந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு வர்றதுனால என்னென்ன பலன்களை எல்லாம் தரப்போறாருன்னு தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் அதாவது குரு வந்தாலே எல்லாமே சரியாயிரும் அப்படிங்கிறது விதிங்க. இதனால தான் குருபலம் வந்தாச்சான்னு எந்த ஒரு விஷயத்துக்காக இருந்தாலும் எல்லாருமே கேட்குறாங்க. ஒரு பொண்ணுக்கு கல்யாணம்னா குருபலம் வந்தாச்சா, ஒரு குழந்தைன்னா குருபலம் வந்தாச்சா? குருபலம் இருந்தால் தான் எதுவாக இருந்தாலும் நடக்கும். ஒரு விஷயம் என்னென்னா, சனி நினச்சா ஒரு தொழிலை உருவாக்கி தருவார், ராகு கேது நினச்சா வாழ்க்கையை முன்னேற்றத்தை தருவார். ஆனால் குரு நினச்சா மட்டும்தான் ஒரு உலகத்தையே உருவாக்குவாருங்க. அது குருவினுடைய பலம். குரு நினச்சா ஒரு உலகத்தையே உருவாக்குவார். அந்த மாதிரி குரு பகவானினோட அருளால் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது. மிதுன ராசியில் குரு பகவான் வர்றது பல வித்தகங்கள் எல்லாமே ஏற்பட போகுதுங்க. நிறைய டெவலப்மெண்ட்ஸ் எல்லாம் ஏற்பட போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொதுவாகவே எல்லாருக்கும் நன்மைகளை தான் தரப்போகுது. அந்த வகையில் விருச்சிக ராசிக்கு என்னென்ன நன்மைகள் தரப்போகுதுன்னு பார்க்கலாம். ஏதாவது கெட்டது நடக்க போகுதோன்னு நினச்சி பயப்படாதீங்க. அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. நல்லது நடக்க போகுது. ஒட்டு மொத்தமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு மனுஷனுக்கு கஷ்டம் வரலாம், இப்படி டன் கணக்கில் எல்லாம் கஷ்டம் வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு படாத பாடுபட்டுட்டீங்க. அந்த அளவுக்கு கஷ்டம் கூட காணாமல் போகிற நேரம் வந்துருச்சுங்க. எந்த ஒரு சாதாரண மாற்றத்தையோ முன்னேற்றத்தையோ கொடுக்கறது இல்லை. அதிர்ஷ்டத்தோட முழு ஆதரவை உங்களுக்கு கொடுக்க போகுது. அது என்ன ஏதுங்கிறத நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி விருச்சிக ராசிக்காரங்க செவ்வாய் பகவானை, அதாவது பூமிக்காரகனை ராசி அதிபதியாக கொண்டவங்க. போராடும் குணம் அதிகமாக இருக்கும். ஒரு பிரச்சனைன்னு வருதுன்னா ஒதுங்கி நிற்கக்கூடிய குணம் எல்லாம் இவங்களுக்கு கிடையவே கிடையாதுங்க. முதலாக குரல் கொடுப்பாங்க, எதிர்த்து போராடுவாங்க, அந்த அநியாயத்தை ஜெயிக்கிற வரைக்கும் விடாப்பிடியாக நிற்பாங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நீங்கள் ஒரு தடவை முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்கள் பேச்சை நீங்களே கேட்க மாட்டீங்க. அந்த மாதிரி மனசு கொண்டவங்க இந்த வருஷம் சர்வசாதாரணமாக வர்றது கிடையாதுங்க. நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது. இந்த குரு பெயர்ச்சினால் உங்களுக்கு ஏற்பட போகிற விஷயங்கள்லாம் வாழ்க்கையே மாற்ற போகுது. அந்த மாதிரி உங்களுக்கும் நிறைய நல்லதெல்லாமே நடக்க போகுதுங்க. இந்த தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. அதிர்ஷ்டத்தை முழுமையாக அனுபவிக்க போகிறீங்க. கொஞ்சம் தன்னம்பிக்கை கொண்டவங்க தான் வழக்கத்தை விட தன்னம்பிக்கை அதிகமாக போகுது. எல்லாரையும் ஈஸியாக ஹேண்டில் பண்ணக்கூடியவங்க. இதனால் ஆளுமை திறன் மேம்பட போகுது. பணத்தை சம்பாதிப்பீங்க. பணத்தை சம்பாதிக்கிறதை விட வெற்றிகளையும் குவிக்க போகிறீங்க. இந்த மாதிரி வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் சிறப்பான செயல்திறன்களாகல முன்னேற்றத்தை காண போகிறீங்க. பதவி உயர்வு கிடைக்க போகுதுங்க. குடும்பத்தாரோட நல்ல நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாள் நிலுவையில் இருக்கிற வேலையை கூட வெற்றிகரமாக செஞ்சு முடிக்க போகிறீங்க.
எந்த ஒரு வேலையாக வேணால் இருக்கட்டுங்க, குடும்ப வேலையாக இருக்கட்டும், இல்லை ஃப்ரெண்ட்ஸோட வேலையாக இருக்கட்டும், சொந்த பந்தங்களோட வேலையாக இருக்கட்டும், இல்லை ஆஃபீஸ் ஒர்க்காக இருக்கட்டும், இந்த மாதிரி குறிப்பாக உங்களை பொறுத்த வரைக்கும் சமுதாயத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகமாக போகுது. நிறைய பணத்தை சேமிக்க முடியும். அதே மாதிரி வேலை மற்றும் வணிகத்தில் நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க. வேலை பார்க்குறவங்களுக்கும் பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே இழுபறியாக இருந்த எந்த வேலையாக இருந்தாலும் சரிங்க, அது சிறப்பாக முடியும். அதே மாதிரி தொழில் செய்கிறவங்களுக்கும் வியாபாரம் பார்க்குறவங்களும் புதிய ஒப்பந்தம் பெறுவீங்க. பெரிய லாபத்தை தரக்கூடிய அளவுக்கு கிடைக்குங்க. வேலை விஷயமா, படிப்பு விஷயமா, இல்லை பிஸ்னஸ் விஷயமா வெளிநாட்டு பயணம் மேற்கொள்கிறீங்க அப்படின்னா அந்த பயணங்கள் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் உண்டுங்க. அதே மாதிரி இந்த வணிகர்கள் இருக்கீங்க இல்லையா, வணிகத்தை விரிவாக்கம் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பணக்காரராகக்கூடிய யோகம் கூட இருக்குங்க. ஏதாவது ஒன்று கற்றுக்கணுங்கிற ஆர்வம் அதிகமாக போகுது. இது எல்லாத்துக்கும் மேலே ஒருத்தர் கீழே வேலை பார்த்துட்டு இருக்கோம், தனியார் துறையோ இல்லை அரசாங்கத்துறையோ புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய எண்ணங்கள் வந்து ரொம்ப நாளாக உங்களுக்கு இருந்துச்சு இல்லையா, அதற்கான முயற்சிகளை இப்போ நீங்கள் தொடங்குனீங்கன்னா கூட நல்ல பலன் கிடைக்கும். புதுசாக வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, வசதி வாய்ப்புகளோட சொத்து சேர்க்கையும் உண்டாகுது. சொன்னால் எடுத்த எந்த ஒரு வேலையுமே நல்ல வெற்றி கிடைக்குங்க. உறவுகளுடனான சொந்த பந்தங்க கிட்ட உறவுகள் மேம்பட போகுது. இது வரைக்கும் ரத்த பந்தத்தை பொறுத்த வரைக்கும் தாயுடனான உறவுங்கிறது வலுவாக இருக்க போகுது. வருமானத்தில் நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க. திடீர் நிதி ஆராய ஆதாயங்களை பெற போகிறீங்க. இதுவே வந்து ஒரு அலுவலகத்தில் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, ஆண்களோ பெண்களோ, சின்னவங்களோ பெரியவங்களோ, இருக்கப்பட்டவங்களோ இல்லாதவங்களோ நல்ல பலன்களை பெற போகிறீங்க. செல்வம் பெருகுவதற்கான வாய்ப்பு கிடைச்சிருக்குங்க. வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை இனி பார்க்க போகிறீங்க. நிறைய பண விஷயத்தில் வந்து அடி வாங்கி இருப்பீங்க, கொடுத்து கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. அப்படி சிக்கிய பணத்தை கூட திரும்பவும் பெறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தொழிலை வந்து விரிவாக்கம் செய்வீங்க. தொழிலில் வந்து புதிய திட்டங்களை தீட்டி அதை செயல்படுத்தி நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிதி ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. இன்னும் சொல்லணும்னா அந்த சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்ட பலன்களை கொட்டி கொடுக்க போகிறாரு. பணப்புழக்கம், பொருளாதாரம், காதல் உறவுகள், மகிழ்ச்சி எல்லாத்துக்குமே அதிபதியாக சுக்கிர பகவான் தான். இவரால் உங்களுக்கு யோகம்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு சுபமோகமான வாழ்க்கை கிடைக்க போகுதுன்னு பார்த்துக்கோங்க. பொதுவாக வந்து சுக்கிரன் ஒருத்தவங்களோட ராசியில் உச்சத்தில் இருந்தாலே அவங்களுக்கு வந்து நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு நல்ல அதிர்ஷ்டகரமான வாழ்க்கை அமையும் இல்லையா? ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவான கிரகம். உச்சத்துக்கு ஒரு யோகம், பரிவர்த்தனைக்கு ஒரு யோகம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த பத்திரம் யோகமும் மாளவிய யோகமும் இந்த இரட்டை யோகமும் உங்களுக்கு பெரிய அளவில் அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுதுங்க. இந்த குருபலம்னால நீங்கள் ஏகப்பட்ட நல்ல பலன்களை அடைய போகிறீங்க.
ஆக மொத்தத்தில் இந்த குரு பலம் அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மனசோட உறுதியோட உங்களோட இலக்கை எட்டி பிடிக்க நிறைய வாய்ப்புகளை அடுத்தடுத்து கொடுக்க போகுதுங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்கிற எல்லாமே நல்லதாக மாறும். இனி எல்லாமே நல்லதாக நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடுனா பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரை அனுதினமும் வழிபாடு செய்யுங்க. முடிஞ்சால் ஒரு முறை வந்து பிள்ளையார்பட்டி கோயிலில் பார்த்துட்டு போங்க. வசதி வாய்ப்பு இல்லாத ஏழை மாணவர்களுக்கு படிக்க உதவி பண்ணுங்க. நோட்டு வாங்கி கொடுக்கறது, புத்தகம் வாங்கி கொடுக்கறது, இந்த பேனா பென்சில்லாம் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி அவங்க படிப்புக்கு ஏதாவது பண உதவி செய்கிறது. அதே மாதிரி தென்னை மரக்கன்றுகளை நட்டு பராமரிக்கிறதுனால சந்தோஷம் உண்டாகுங்க. நீடித்த புகழ், நிலைத்த செல்வம், நிறைவான மன நிம்மதி, குடும்பத்தில் ஒட்டுமொத்தமுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? விருச்சிக ராசிக்கு அதிபதி யாரு? பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான். இவரை பொறுத்த வரைக்கும் நிலத்துக்கும் ஆற்றலுக்கும் திறமைக்கும் சொந்தக்காரர். இவர் அதிபதியாக வச்சிருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்க அதீத புத்திசாலிங்க, அதீத திறமைசாலிங்க, உழைப்பாளிங்க, உன்னதமான சிந்தனைகளுக்கும் உயர்வான எண்ணங்களுக்கும் சொந்தக்காரர்கள். இதெல்லாம் இருந்தால் ஒருத்தன் வந்து ரொம்ப நல்லா இருப்பான் வாழ்க்கையில். இதெல்லாம் நல்லா இருக்கிறதுனால விருச்சிக ராசி என்றைக்குமே வந்து நிறைய வீண் விரயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்குது, நிறைய இழந்திருக்கு, நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்குது. இதை கேட்குற விருச்சிக ராசி என்ன நினைக்கும்னா, ஆமாம் சாமி உண்மை உண்மைன்னு மனசுக்குள்ள குமுறல் இருக்குங்க. விருச்சிகத்துக்கு இன்னொரு பெரிய மைனஸ் என்னென்னா, யாராச்சும் நமக்கு ஆதரவாக பேச மாட்டாங்களா, யாராச்சும் நீ வந்து கரெக்ட் அப்படின்னு சொல்ல மாட்டாங்களா இப்படிங்கிற எதிர்பார்ப்போடையே ஒரு ஏக்கத்தோடையே வாழ்க்கை அப்படிங்கிறது நகர்ந்துட்டு இருக்குது. அந்த ஏக்கத்தை தீக்கிற மாதிரி யாராவது ஒருத்தவங்க சொல்லிட்டா போதும், முழுசாக நம்பி எல்லாத்தையும் கொடுத்துட்றது. நீ பெரிய ஆளுப்பான்னு சொல்லிட்டா போதும். ஆனால் விருச்சிகம் வந்து எங்கே வந்துட்டு வீழ்ச்சி அடையுதுன்னா, பொய்யான புகழுக்கும் பொய்யான மக்கள் வந்து விருச்சிகத்தை வந்து கொஞ்சம் தூக்கலாக பேசிடுவாங்க. அட நீங்கள்லாம் அப்படி சார், நீங்கள்லாம் இப்படிமா அப்படிங்கிற மாதிரி இதற்கு மயங்கிடுறோம். ஆதி முதல் அந்தம் வரைக்கும் எல்லாத்தையுமே நம்ம கொடுத்துட்றோங்க. ஆதி முதல் அந்த வரைக்கும் எல்லாத்தையுமே நம்ம சொல்லிடுறோம். விருச்சிகம் வீழ்ச்சி ஆகிறதுக்கு காரணமே இதுதாங்க. நிறைய பேர் நிறைய சம்பாதிச்சிருப்பாங்க, ஆனால் அது எது இவங்க அனுபவிச்சிருக்க முடியாது. நிறைய விஷயங்கள் மூத்தாரோட சொத்துக்கள் நிறைய இருக்கும், ஆனால் கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிட்டே இருப்பாங்க. ஒரு வெறுக்குன்னு ஒரு மனசே வெறுத்துரும், மனசில் ஒன்றுமே இருக்காது, எந்த ஒரு திட்டங்களுமே கிடையாது, சரியான செயல்பாடு கிடையாது, மாடு மாதிரி உழைக்கிறது. எல்லாத்துக்கும் மேலே ஒரு விஷயத்தை இன்னும் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க, எல்லாருக்கும் உண்மையாக இருக்கிறது, எல்லார்கிட்டையும் வெளிப்படையாக இருக்கிறது, எதிர்கிட்டையே போயிட்டு திட்டத்தை சொல்கிறது எப்படிங்க, திருடங்க கையில் சாவி கொடுத்துருந்தா திருடிட்டு போன்னு சொல்கிற மாதிரி உங்களுடைய திட்டங்களை, உங்களுடைய நல்லது கெட்டதை எல்லாத்துக்கிட்டேயும் எதிர்கிட்டையும் சொல்லி வச்சுருக்கீங்க. இதனால தான் வீழ்ச்சி உங்களுக்கு. விருச்சிக ராசிக்கு இந்த சூழ்ச்சி தெரியலையோ, இந்த கலியுகத்தில் வாழ தெரியலையோ, விருச்சிகம் யோசிக்கிறது தான். ஆமாங்க, அப்படிதான் அப்படிதான் இருக்கும். நாங்கள் என்ன பண்ணுறது, இப்படி வெகுளித்தனமாகவே இருக்கிறது வீழ்ச்சிக்கு காரணமாகவே இருக்குது. அது உணர்ந்துட்டீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு உணர முடியுதா? உங்களுக்கு இந்த பதிவு வந்து கட்டாயம் ஒரு உணர்ச்சியை வந்து கொடுக்குங்க. எப்படின்னா, இனியும் நம்ம வந்து எல்லாரையும் நம்பக்கூடாது, நமக்குன்னு ஒரு பாதை வந்து அமைச்சுக்கணும், அதில் பயணம் பண்ணணும். குறிப்பாக நம்ம என்ன பண்ணுறோம், ஏது பண்ணணும், அடுத்தது தெரியாமல் மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்கணும். நம்ம பாக்கெட்டில் பத்து பைசா இருந்தாலும் அதை இல்லைன்னு சொல்லி பழகணும். இதை எல்லாமே ஃபாலோ பண்ணிட்டா விருச்சிகத்துடைய வளர்ச்சி அப்படிங்கிறது விறுவிறுன்னு இருக்குங்க. இல்லைன்னா என்னதான் முட்டினாலும் மோதினாலும் ஒரு அடி கூட நகர முடியாது, சரிங்களா? இதுக்கு எல்லாத்துக்கும் வழி கொடுக்குற மாதிரி தான் உங்களுக்கு ஒரு வாய்ப்பை அடுத்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்களுக்கு சனீஸ்வர பகவான் கொடுக்க போகிறாரு. இதை பயன்படுத்தக்கூடிய வகையில் தான் உங்கள் வாழ்க்கை நல்லா நிலைமாற்றம் அடைகிறதும் இல்லை மாறாமல் பழையபடி வீழ்ச்சியிலேயே இருக்கிறது. இது உங்கள் கையில் தாங்க இருக்குது, புரியுதுங்களா? இப்போ தலைப்பை பார்த்துருப்பீங்க. நீங்கள் நல்லாவே இருக்கக்கூடாது, இருக்கிற வீட்டை விட்டு உங்களை விரட்டி அடிக்கணும் அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள்லாம் கிரக அமைப்புனால உங்களுக்கு நடந்திருக்கு. ஒரு சில உறவுகள் வந்து நினச்சிக்கிட்டு இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி தான் இத்தனை நாளும் நமக்கு வந்து கஷ்டங்கள் வந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இனி அவங்க நினைக்கிறது நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்களோ இல்லையோ, சனீஸ்வர பகவான் நினச்சிட்டாரு. விருச்சிக ராசிக்காரங்களை உங்களை காப்பாற்றணும்னு சனீஸ்வர பகவான் முடிவு பண்ணிட்டாரு. இவருடைய வக்ரகதி காலத்தில் உங்களுக்கு ஒரு நூற்றி முப்பத்தி எட்டு நாட்களை வந்து வாய்ப்பாக கொடுக்குறாரு. இதில் ஒட்டு மொத்தமாக உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்புமே கொடுக்காம மற்ற விஷயங்களுடைய பாதிப்பில் இருந்து உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறேன். தம்பி, நூற்றி முப்பத்தி நூற்றி முப்பத்தி எட்டு நாள் நீ என்ன வேணால் பண்ணிக்கோ, யாரும் உன்னை தொட முடியாது. இப்போ பாருங்கப்பா, நிறைய விஷயங்களில் உங்களுக்கு வந்து மாறப்போகுது. இதோட வந்து திடீர் பணவரவுகள்லாம் வந்து உங்களுக்கு வரப்போகுதுங்க. நீங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே மாதிரி இத்தனை நாளாக நீங்கள் கனவு கண்டுட்டு இருந்த விஷயங்கள் எல்லாமே பலிக்க போகுது. உங்கள் உடன்பிறப்புகள் கிட்டெல்லாம் இருந்து நல்ல ஆதரவுகள் கிடைக்க போகுது. அவங்க எல்லாருமே உங்களுக்கு உதவி செய்வாங்க. இரவு நேர பயணங்களை மட்டும் தவிர்த்துக்கோங்க.
ஓகேங்களா? அதே மாதிரி இல்லத்தரசிகள் வந்து குடும்பத்தில் உங்கள் கை ஓங்க போகுது. கணவன்மார்கள் எல்லாம் அன்பை ஆதரவாக நடந்துக்குவாங்க. அலுவலகம் செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு மன உளைச்சல் வந்து இத்தனை நாளாக இருந்திருக்கும். வேலை சுமை வந்து அதிகமாக இருந்திருக்கும். அதிலிருந்து விடுபட போகிறீங்க. அதே மாதிரி வேலை பளு குறையுதுங்க. உயர் பதவிகள் கிடைக்கும். கன்னி பெண்களை பொறுத்த வரைக்கும் கல்யாண பேச்சு வரனில் வந்து முன்னேற்றம் இருக்குங்க. உங்கள் எண்ணங்களை புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு வரன் அமையும். கனவு தொல்லைகள், தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறது, இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் எதிர்பார்த்தபடி மாறப்போகுது. வேலை கிடைக்கும், வேலை நடக்கும். இது மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் ஆர்வம் கூடும். உயர்கல்விகள் வந்து உங்களுக்கு பலித்தமாகும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வரவு உயருதுங்க. பழைய சரக்குகளை வந்து விற்று தருவீங்க. அதே போல் அடிக்கடி வேலையில் வந்து லீவ் போட்டு வேலைகளை மாற்றிட்டு உங்களுக்கு ஏற்ற வேலைகளை வந்து வந்துட்டு நீங்கள் அமர்த்திக்க போகிறீங்க. அதே மாதிரி உங்களுடைய கஸ்டமருக்கு தகுந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்துட்டு வியாபாரத்தில் புகுத்த போகிறீங்க. விளம்பரத்தையும் விற்பனையையும் அதிகப்படுத்த போகிறீங்க. இதோட நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த புதிய ஒப்பந்தங்கள் வந்து கிடைக்கும். உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் அதிகாரிகளே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு கடினமாக உழைச்சி உங்களுக்கான அங்கீகாரத்தை பெற போகிறீங்க. கேட்ட இடத்துக்கே இடமாற்றம் வந்து கிடைக்குங்க. சம்பளம் அதிகரிக்கும். இப்போ இருக்க துறையில் வெளிநாட்டில் ஒப்பந்த அடிப்படையில் நல்ல ஒரு வேலை அமையுங்க. ஸோ ஒட்டு மொத்தமாக சனி பகவானினுடைய வக்ரகதி காலம் விருச்சிக ராசிக்கு அருமையாக இருக்க போகுதுங்கிறத உணர்த்தியாச்சு. இன்னும் தெளிவாக சனி பகவான் தரக்கூடிய பதினஞ்சு வாய்ப்புகள் குறித்து உங்களுக்கு என்னங்கிறத நான் குறிப்பிட்டு சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. இப்போ அதாம்மா சனி வந்து விலகிருச்சு. இதனால் பூர்வீக சொத்து பிரச்சனைக்கு முடிவு வந்துடும். நிலம் மனை சார்ந்த வழக்குகள் எல்லாமே வந்து உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வந்து கிடைக்கும். இருந்தாலும் எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கைக்கு வந்து நல்லதுங்க. அதே மாதிரி இந்த பொருளாதார சிக்கல்கள்லாம் வந்து சரியாகுது. பணவரவு அதிகமாகும். முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறதுக்கு பாருங்கள். மூணாவது விஷயம், இந்த காலத்தில் கல்லூரி மாணவ மாணவியை பொறுத்த வரைக்கும் கல்வியிலையும் சரி வேலையிலையும் சரி மிக மிக கவனமாக இருக்கணும். எக்காரணம் கொண்டும் வேறு வேலைக்கு மாறலாங்கிற எண்ணம் இருக்கவே கூடாதுங்க. வேலையில் சிறப்பாக செயலாற்றுங்க. இதுதான் உங்களுக்கு உயர்வை கொடுக்கும். நாலாவது விஷயம் வந்து செலவுக்காக கொஞ்சம் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். தகுதிக்கு மேலேயே கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. ஆனால் அதுக்கு வந்து எக்காரணத்தை கொண்டு இடம் கொடுக்காதீங்க. சுப செலவு வந்து சிம்பிளாகவே செஞ்சு முடிச்சுக்கலாம். அதுக்காக கடன் வாங்கி தான் வந்து நம்ம கெத்தை காட்டணும்னு பண்ணிடாதீங்க. கடன் வாங்குறது விருச்சிக ராசிக்கு தோதானது கிடையாது. பெண்களை பொறுத்த வரைக்கும் அடுப்பங்கரையில் இருக்கீங்க அப்படின்னா சமையல் பணிகளை வந்து கவனத்தோடு செயல்படுங்க. அதே போல் வீட்டை கட்டி முடித்து கிரகப்பிரவேசம் செய்கிறதுக்கு கோலாகலமாக செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க.
இதோட புதிய சொத்து வந்து வாங்குவீங்க. வண்டி வாகன வசதிகள் வந்து பெருகும். அஞ்சாவது விஷயம், குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள சச்சரவுகள் விலகி சந்தோஷம் வந்து பெருகுதுங்க. சிலருக்கெல்லாம் வந்து பிள்ளை வரம் கிடைக்கும். கர்ப்பிணி பெண்களை பற்றிருக்கும் வந்து தொலைதூர பயணங்கள்லாம் தவிர்க்கிறது நல்லது. பிள்ளைகளுடைய எண்ணங்களுக்கு மதிப்பு கொடுத்து நடந்துக்கோங்க. சில நேரங்களில் ஒரு மாதிரி நம்மளா அப்படிங்கிற மாதிரி எண்ணம் தோணும். அந்த மாதிரி எதிர்மறை எண்ணங்கள் தோணுச்சுன்னா அதை வந்து விலக்கி வச்சுட்டு யோகாலாம் பண்ணுங்க. பிரச்சனைகள்லாம் சரியாயிரும். ஆரோக்கிய பிரச்சனைகள் எல்லாமே விலகுதுங்க. அடுத்தது இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் கை ஓங்குது. கணவர்கிட்ட உங்கள் வேலையை வந்து பகிர்ந்துக்க போகிறீங்க. மாமியார் மாமனார்னு வந்து நிறைய பேர் பேசுவாங்க. இந்த வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா மன உளைச்சலிருந்து விடுபட போகிறீங்க. சுமை குறையும், பண வரவு வந்து அதிகமாகும். அதில் வரக்கூடிய பணத்தை வந்து கையாளுறது வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக கையாகணுங்க. வாழ்க்கையில் புதிய பாதை தெரியும். விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வு உண்டாகுதுங்க. வாழ்க்கை துணைக்கிட்ட அன்பு அதிகமாகுது. எதிர்பார்ப்பு.